நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நண்பர்கள் எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் நான் கமெண்ட் பாக்ஸில் எதிர்பார்க்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் இனிய வருடமாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்றைய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India போட்ட போடு அப்படி India கிட்ட பணிஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வங்கதேசத்துடைய கண்ணுல விரலை விட்டு ஆட்டியிருக்காங்க. இது புதுமையான தகவல் நண்பர்களே, அதனால தொடர்ந்து பாருங்க. அதே போல சீனாவுக்கு பயம் காட்டியிருக்காங்க India. இதை கண்டு சீனா ஆடி போயிருக்கு. இதை பத்தியும் அதே போல மூன்றாவது செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் புத்தாண்டை ஒட்டி ஜி ஜின்பிங் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு சபதத்தை ஒன்று எடுத்திருக்கிறாரு. என்னானாலும் நான் விட மாட்டேன், இதை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து குரல் எழுப்பியிருக்கிறாரு. இதனால உலக நாடுகள் அதிர்ந்து போயிருக்காங்க. அடுத்த போருக்கு வித்திடுறாரோ அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நம்முடைய வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்முடைய மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தினால மோதலுக்கு நடுவேயும் கூட வங்கதேசம் வந்து நம் நாட்டிடம் பணிஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வங்கதேசத்துல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு மீனவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு India போட்ட போடு இப்போ வங்கதேசம் வந்து உடனடியாக ஓகே ஓகே நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதாவது விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய அண்டை நாடாக வங்கதேசம் வந்து இருக்கு. ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து வங்கதேசத்துல பிரதமராக இருந்தது வரைக்கும் நம் நாட்டுடன் நட்பாக செயல்பட்டுட்டு வந்தாரு. ஆனா முகமது யூனிஸ் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடிக்க தொடங்கி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நமக்கு எதிரியான சீனா, பாகிஸ்தான் கூட சேர்ந்து செயல்படுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாரு. இதனாலதான் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மோசமா இருக்கு. வங்கதேச தற்போது நம்முடன் வீரியமாக மோதலை தொடங்கி இருந்தாலும் கூட நம்முடைய நாடு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன போல ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்வினை ஆற்றலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, என்ன இருந்தாலும் நாம பார்த்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த நாடு தான் வங்கதேசம். அது மட்டும் இல்லாம நம்முடைய அண்டை நாடு தானே அப்படின்னு நம்முடைய நாடு வந்து அமைதி காத்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் எல்லை தாண்டி மீன் பிடிச்சதாக சொல்லி தொண்ணூத்தஞ்சு மீனவர்களை வங்கதேசம் வந்து கைது செஞ்சிருக்கு. கடந்த இரண்டரை மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மேற்கு வங்க மாநிலம் இருக்குல்லையா, அங்கே தெற்கு இருபத்தி நாலு பர்கானாஸ் மாவட்டத்தின் காக்வீப் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த மீனவர்கள் வந்து ஆறு படகுகள்ல வந்து நடுக்கடல்ல மீன் பிடிச்சிருந்திருக்காங்க. அப்போது எல்லை தாண்டி இவங்க வந்து மீன் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுடைய கடற்படையினர் இருக்காங்களே, அவங்க வந்து இந்த ஆறு படகுகளையும் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த படகுல இருந்த தொண்ணூத்தஞ்சு மீனவர்களை வந்து கைது செஞ்சாங்க. கைது செஞ்ச மட்டும் இல்லாம கைதான தொண்ணூத்தஞ்சு மீனவர்களையும் வங்கதேசத்துடைய சிறையில வந்து அடைச்சிருக்காங்க. இந்த கைது விவகாரம் பற்றி அறிந்தவுடன் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இருக்கார் இல்லையா, அவர் சார்பாக நம்முடைய மத்திய அரசுக்கு வந்து கடிதம் ஒன்று எழுதியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வங்கதேசம் சிறைப்பிடித்த மீனவர்கள் தொண்ணூத்தஞ்சு பேரையும் அவர்களுடைய படகையும் மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனையடுத்து நம்முடைய மத்திய அரசு வந்து ஒரே ஒரு உத்தரவு தான் போட்டாங்க. அதாவது நீங்க சிறையில் அடைச்சு வச்சிருக்கும் அந்த தொண்ணூத்தஞ்சு மீனவர்களையும் படகுகளையும் வந்து உடனடியாக விடுவிக்கணும் அப்படின்னு வங்கதேசத்துக்கு ஒரு அழுத்தமான ஒரு செய்தி ஒன்று India கொடுத்தாங்க. இந்த அழுத்தத்தை தொடர்ந்து தான் வங்கதேச சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் தொண்ணூத்தஞ்சு மீனவர்களை நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு அந்த நாட்டு அரசு வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க.
இது தொடர்பாக வங்கதேசத்துடைய உள்விவகாரத்துறை அமைச்சகத்துடைய பொது பாதுகாப்பு பிரிவின் துணை செயலாளர் லுட்ஃபுன் நகர் அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்பில் அவர் என்ன சொல்றாருன்னா, முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வந்து தொண்ணூத்தஞ்சு மீனவர்களையும் விடுதலை செய்ய இருக்கு. இந்த ஆறு இழுவை படகும் வந்து விடுவிக்கப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க மேல பதிவு செய்யப்பட்ட கடல் மீன்பிடி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதின் கீழ் அனைத்து வழக்குகளையும் கைவிட முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசம் இப்படி மண்டியிடுறதுக்கான காரணம், பணிகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் India வந்து இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசம் என்ன மாதிரியான செயல்களை செஞ்சிருந்தாலும், அதாவது கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுக்கிறதா இருக்கட்டும், India எங்களுக்கு நட்பு நாடே கிடையாது, இந்தியாவை நம்பி நாங்கள் இல்லை, India ஒன்றும் எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தரல, அந்த டைம்ல கூட இருந்தாங்க அவ்வளோதான் அப்படி இப்படின்லாம் இந்தியாவை எந்த அளவுக்கு பேசணுமோ அப்படிலாம் பேசுனாங்க. ஆனால் எதையுமே துளியும் கூட மனசுல வச்சுக்கொள்ளாம India வந்து உடனடியாக வங்கதேசத்தில் இருக்கும் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து உணவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் டன் அரிசியை வந்து வங்கதேசத்துக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாமல் வங்கதேசத்துக்கு வந்து தனியார் நிறுவனங்களும் அவங்களுக்கு ஏற்றுமதி செய்வதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. இந்த தனியார் நிறுவனம் வந்து எடுத்த உடனே அவங்களுக்கு வங்கதேசத்துக்கு வந்து ஏற்றுமதி செய்ய முடியாது, நம்முடைய மத்திய அரசுகிட்ட வந்து ஒப்புதல் கேட்கணும். அந்த வகையில் மத்திய அரசும் சரிப்பா நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுமதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒப்புதலும் கொடுத்தாங்க. அப்படி இருக்கையில தான் வங்கதேசம் வந்து கொஞ்சம் மனசு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இவ்வளவு நாம பண்ணியும் India வந்து நமக்கு திரும்ப வந்து செய்யறாங்களே, இப்பேற்பட்ட நாடை நாம வந்து எதிர்க்கிறதா அப்படின்னு முகமது யூனிஸ் நினைக்கல, அதை மட்டும் நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். இருந்தாலும் அங்க இருக்கும் பலரும் வந்து நினைப்பதா சொல்லப்படுது. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த தொண்ணூத்தஞ்சு மீனவர்களை நாங்கள் விடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா நம்முடைய இந்தியாவில் இருக்கவங்களும் இந்திய வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவை பகைத்து கொண்டோம்னா இப்ப ஏதோ மனிதாபிமான அடிப்படையில் வந்து India வந்து நமக்கு அரிசியை கொடுத்துருச்சு, ஆனா இப்படியே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கிடைக்கிற உதவி நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி வங்கதேசம் வந்து பயத்துல India கிட்ட வந்து பணிஞ்சு ஓகே அவங்க India சொன்ன போட்ட உத்தரவுக்கு உடனடியாக நம்ம செவி சாய்க்கணும் அப்படின்னு வங்கதேசம் வந்து இப்போ இறங்கி வந்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. எது எப்படி இருந்தாலும் India போட்ட ஒரு போடு வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் வந்து வீம்பு பிடிச்சிக்கிட்டு India சொல்றதை கேட்க மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சா நஷ்டம் வந்து இந்தியாவுக்கு கிடையாது, அது வங்கதேசத்துக்கு தான் அப்படிங்கிறத வங்கதேசம் உணர்ந்திருக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீனாவுடைய கண்ணுல விரலை விட்டு மாட்டும் அளவுக்கு India வந்து ஒரு மிகப்பெரிய மகத்தான சாதனையை படைச்சிருக்காங்க. அதாவது விண்வெளியில இரண்டு கருவிகளை வந்து ஒன்றாக இணைக்கிறது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை. இது வரைக்கும் யார் யாரெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னா ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகள் மட்டும்தான் இந்த டெக்னாலஜிஸ்ல வந்து கெத்து காட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ India வந்து இதை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்கு. இதன் மூலமாக சீனாவுக்கு வந்து சவால் விட்டிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். விண்வெளி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல், அதுல ஏராளமான விஷயங்களை வந்து செய்ய முடியும். ஆனா யார் முந்துறாங்க அப்படிங்கிறது தான் விஷயமே. ஆரம்பத்துல சோவியத் ரஷ்யா முன்னிலையில இருந்துச்சு, இப்போ அமெரிக்கா இருக்காங்க.
ஆனாலும் அமெரிக்காவுக்கு டஃப் கொடுக்கும் வகையில சீனா வந்து விண்வெளி ஆய்வுகள்ல தீவிரம் காட்டிட்டு வருது. இந்த போட்டி சூழல்ல தான் ரேஸ்ல India உள்ள நுழைஞ்சிருக்கு. இந்தியாவுடைய என்ட்ரி வேற எந்த நாடுகளை விடவும் சீனாவுக்கு இப்போ பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விண்வெளி துறையில வந்து முதலீடுகளை ஈர்க்கிறது மூலமாக நாட்டுடைய வளர்ச்சியை வந்து வேகப்படுத்த முடியும். இந்த பாயிண்டை பிடித்து கொண்ட சீனா மலமளவென வளர்ந்து வந்துச்சு. ஆசியாவில் தனக்கு போட்டியாளர் அப்படின்னு வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருந்தாங்க. ஆனா இங்கே தான் India வந்து தன்னுடைய தனித்தன்மையை வந்து ஆணித்தரமாக அடிச்சு நிரூபிச்சு வச்சிருக்காங்க. அதாவது சீனா அமெரிக்காவை போல எங்களாலையும் பல ஆயிரம் கோடி ரூபாயை விண்வெளி ஆய்வுக்கு வந்து செலவிட முடியும். ஆனா குறைந்த செலவுல வேலையை வந்து கணக்கச்சிதமாக முடித்து காட்டுவோம் அப்படின்னு இஸ்ரோ பல மிஷன்களை வெறும் சில நூறு கோடி ரூபாயில செய்து காட்டினாங்க. இந்த செயல்பாடுகள் வந்து சீனா உள்பட மொத்த உலகத்தையுமே வாயடைக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதிலேயும் குறிப்பாக நேற்று முன்தினம் ஏவப்பட்ட பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ரக ராக்கெட் வந்து இந்திய விண்வெளித்துறையுடைய மைல்கல் அப்படின்னு பாராட்டப்படுது. அதாவது பூமியிலிருந்து விண்வெளிக்கு பெரிய பொருளை அனுப்ப முடியாது. உதாரணத்துக்கு சர்வதேச விண்வெளி மையத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதனுடைய சைஸ் வந்து ஒரு பெரிய கால்பந்து மைதானத்துக்கு சமமாக இருக்கு. அதை எப்படி பூமியிலிருந்து அனுப்பியிருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய ராக்கெட் எந்த நாட்டிடமே கிடையாது. அப்படின்னா இது எப்படி சாத்தியம் அப்படின்னா சின்ன சின்ன பொருட்களாக அனுப்பி அதை விண்வெளியில ஒன்றிணைத்து இவ்வளோ பெரிய விண்வெளி மையத்தை உருவாக்கியிருக்காங்க. இது சாதாரண வேலை கிடையாது. விண்வெளியில ஒவ்வொரு பொருளும் மணிக்கு சில நூறு கிலோமீட்டர் வேகத்துல சுற்றி கொண்டிருக்கும். இதனை ஒன்றுடன் ஒன்று இணைப்பது அப்படிங்கிறது மிகவும் கஷ்டமான வேலை. ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் மொத்த பிளானும் சொதப்பிரும். இதையெல்லாம் கவனத்துல கொண்டுதான் விஞ்ஞானிகள் துல்லியமாக வேலை செய்யறாங்க. இந்த பணியை நம்ம ஏற்கனவே சொன்னது போல அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் தான் செஞ்சுட்டு வந்தாங்க. தற்போது முதல் முறையாக India வந்து வெற்றிகரமாக செஞ்சிருக்கு. சேசர் டார்கெட் அப்படின்னு இரண்டு விண்கலன்களை வந்து விண்வெளிக்கு நேற்று முன்தினம் இஸ்ரோ வந்து அனுப்பி வச்சிருக்கு. இதனுடைய வேலை டாக், அதாவது டிஓசிகே அன்டாக் அப்படிங்கிறது தான். இது வந்து பூமியிலிருந்து சுமார் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்துல ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படும். அப்படி செய்யும் போது இரண்டு கருவிகளும் இணைஞ்சு வேலை செய்யும். அதுக்கப்புறமா இரண்டும் தனித்தனியாக பிரிவாங்க. அப்போது இரண்டும் தனித்தனியாக வேலை செய்யும். இதை India வந்து சாதிச்சு காமிச்சிருக்காங்க. அதனால இதன் மூலமாக மற்ற நாடுகளுடைய விண்வெளி மிஷன்களை India வந்து கையில எடுத்து செய்து கொடுப்பாங்க, அதுவும் குறைந்த விலையில. இதன் மூலம் நாட்டுடைய வருமானம் வந்து அதிகரிக்கும். சீனாவுடைய பொழப்புல மண்ணெல்லி கொட்டும் கதை தான் இது அப்படின்னே சொல்லலாம். அதனால சீனா வந்து இந்த விஷயத்துல India மேல ஒரு கண் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதே வேளையில சீனா இன்னொரு ஒரு உலக நாடுகளே அதிர வைக்கும் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. அதாவது என்ன நடந்தாலும் தைவானை வந்து சீனா கூட நாங்கள் இணைச்சே தீருவோம், தைவானை வந்து சீனாவுடைய அங்கமாக்குவதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. சீனாவுக்கு அருகே தென்சீன கடல் பகுதியில் இருக்கும் தைவானை சீனா பல வருடங்களாக உரிமை கொண்டாடிட்டு வருது. இந்த தைவான் அப்படிங்கிறது வரலாற்று ரீதியாக சீனாவுடன் தொடர்பு கொண்டது. சீனாவில் இருந்த பல்வேறு இனக்குழுக்கள் தைவான்ல குடியேறி வந்தாங்க. வரலாற்று முறைப்படி தற்போது தைவான்ல இருப்பது சீனாவுடைய முன்னோர்கள் தான். அங்கே இருக்கும் மக்கள் ஆஸ்ட்ரோனேசியன் பழங்குடி மக்களாவாங்க. இவங்க சீனாவிலிருந்து தைவான்ல குடியேறினவங்க.
ஆனா தைவான் வந்து என்ன சொல்லுது, நாங்க தான் உண்மையான சீனா அப்படின்னு சொல்லுது. சீனாவில் இருக்கும் அரசு வந்து பொய் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. முதல்ல பல நாடுகள் வந்து தைவான்ல இருக்கும் அரசை உண்மையான சீனா அரசு அப்படின்னு அங்கீகரிச்சாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல சீனாவை தனி நாடாக உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டு பெய்ஜிங் உடன் வர்த்தகம் தொடங்கினாங்க. இதனை அடுத்து தைவான் போக போக நாங்க தான் உண்மையான சீனா அப்படிங்கிறத சொல்றதை விடுத்துட்டு நாங்க வந்து தனி நாடு, நாங்க தைவான் அப்படின்னு சொல்ல தொடங்குச்சு. இதுதான் சீனா தைவான் மோதல் கதை. ஆனா தைவான் வந்து ஐநா விதிப்படி இன்னும் தனி நாடு ஆகல. அமெரிக்காவும் இதை தனி நாடாக அங்கீகரிக்கல. அமெரிக்கா வந்து தூதரக ரீதியாக தைவான் கூட உறவுல இல்லை. ஆனா இதுல அமெரிக்கா வந்து இரண்டு விதமான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. வரலாற்று ரீதியாக தைவானை அமெரிக்கா வந்து தனி நாடாக வெளிப்படையாக அங்கீகரித்தது கிடையாது. சில தலைவர்கள் அவ்வப்போது தைவானுக்கு ஆதரவாக பேசினாலும் எப்போதும் ஒற்றை சீனா அப்படிங்கிற நிலைப்பாட்டில் மட்டும்தான் அமெரிக்கா இருந்திருக்கு. ஆனா சீனாவை சீன்றதுக்காகவே தைவானை அமெரிக்கா வந்து பயன்படுத்திட்டு வருது. அது மட்டும் இல்லாம சீனா கிட்ட இருந்து பாதுகாக்க தைவானுக்கு அமெரிக்கா பாதுகாப்பு உபகரணங்களையும் வழங்கிட்டு வருது. இப்படிப்பட்ட நிலையில தான் தைவானை வந்து நாங்கள் முழுமையாக கைப்பற்றுவோம் அப்படின்னு சீனா தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வருது. தைவானுக்கு போர் விமானங்கள் அனுப்புறது, தைவானை சுற்றி போர்க்கப்பல்களை நிறுத்துவது அப்படின்னு சீனா பயமுறுத்திட்டு வருது. இதன் அடுத்த கட்டமாக தான் இப்போ புத்தாண்டு நாளில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் சபதம் ஒன்று எடுத்திருக்கிறாரு. அதன்படி என்ன நடந்தாலும் தைவானை வந்து சீனா கூட இணைத்தே தீர்வோம், தைவானை சீனாவுடைய அங்கமாக்குவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு ஜி ஜின்பிங் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் தைவானுக்கும் சீனாவுக்கும் இருக்கிறது ரத்த பந்தம், அதை யாராலும் தடுக்க முடியாது, யாரும் எங்களை தடுப்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது, இரண்டையும் ஒன்று சேர்க்கிறது தான் எங்களுடைய நோக்கம், என்னுடைய நோக்கம், அதை நிறைவேற்றியே தீர்வேன் அப்படின்னு சபதம் செஞ்சிருக்கிறாரு. தைவான் வந்து தனி நாடாக மாறுச்சுன்னா அது சீனாவுக்கு பாதுகாப்பு ரீதியாக சிக்கல். உக்ரைன் நேட்டோவில் சேர்வது ரஷ்யாவுக்கு எப்படி சிக்கலோ அப்படிதான் தைவான் வந்து தனி நாடாக மாறினா சீனாவுக்கு சிக்கல். ஏற்கனவே கடந்த பல மாதங்களாக தைவான் வான் எல்லைக்குள்ள தொடர்ந்து சீனாவுடைய போர் விமானங்கள் வந்து போயிட்டு வருது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களே இப்படி சொல்லியிருக்கிறது உலக நாடுகள் மத்தியில இப்ப பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ நாம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.